அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம பகுதி இலக்கணத்திற்கு வீடியோ பதிவு பாட்டு வரோம். அதில் எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல் நான்காவது தலைப்பாக இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பிரித்தெழுதுக எதிர்ச்சொல்லாம் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் புக் பேக்கில் இருக்கிறத பார்த்தாவே நம்ம வந்து சொல்லிட முடியும். அதே மாதிரி சில அறிஞர் பொருளிலிருந்து கூட எதிர்ச்சொல் வந்து கேட்பாங்க. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். சில நண்பர்கள் அப்படி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இது கூட தெரியாதான்னு. இது வந்து தெரிஞ்சவங்களுக்காக மட்டும் கிடையாது, சில பேர் தெரியாதவங்களும் இருக்கலாம்ல. இப்போ பகுதி ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு புதுசாக வர்றவங்க கூட என்ன பண்ண நினைக்கலாம், இந்த இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் வீடியோ பதிவு. அதனால் தெரிந்த நண்பர்கள் வந்து இதை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் டைமில் வேறு ஏதாவது படிங்க, பாருங்கள். வாங்க கேள்விகளை பார்த்துடலாம். எதிர்ச்சொற்களை பொருத்துக. இதில் பார்த்தீங்கன்னா எளிது அப்படின்னா அரிது, ஈதல் ஏற்றல், அந்நியர் உறவினர், இரவலர்னா புரவலர் என்பது சரி. புதுமணல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? புதுமணல் என்பதன் எதிர்ச்சொல் பழமணல். அழுக்காறு உடையான், இதில் இதனுடைய எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அழுக்கார் உடையான் என்பது பொறாமை அற்றவன். அழுக்காறுங்கிறது பொறாமை அப்படின்னு அர்த்தம். அதுல பொறாமை அற்றவன் என்பது எதிர்ச்சொல்லாகும். இடர் உற மறையோரும் எரியுறு மெழுகானார் என வரும் பாடலில் இடர் என்பதின் எதிர்ச்சொல் என்ன? இடர்னா துன்பம், அதற்கு எதிர்ச்சொல் இன்பம் என்பது சரி. ஈதல் அப்படின்னா கொடுத்தல், அப்போ ஏற்றல் என்பது சரி. எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல், நீக்குதல், அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? சேர்த்தல். உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் உதித்தன்னா மறைந்த என்பது சரி. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல், சோம்பலா இருக்கிறேன்னா சுறுசுறுப்பு. எடுப்பு, இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? எடுத்தல், முடித்தல், முடித்தல் என்பது சரி. மிசை என்பது மேலேன்னு பொருள். அப்போ மிசையோட எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கீழே. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. அப்போ நல்லவர்கள், இதனுடைய எதிர்ச்சொல் போற்றும்படி. எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல். எளிது, இதனுடைய சரியான எதிர்ச்சொல் அரிது. புரவலர் என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. புரவலர், அதனுடைய எதிர்ச்சொல் இரவலர் என்பது சரி. சொல் பொருள் பொருத்துக. எளிது, அரிது, ஈதல்.
அப்படின்னா ஏற்றல், அடுத்தது அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர் என்பது சரி. எள் அப்படின்னா என்ன குறிக்கும்? எள்ளுன்னா பகலை குறிக்கும். அதனுடைய எதிர்ச்சொல் இரவு என்பது சரி. வெற்பு, வெற்புன்னா மலை சொல்லுவோம், அப்போ அது பள்ளம் என்பது சரியான விடை. பேதையார், அதற்கு சரியான எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா அறிவுடையவர் என்பது சரி. அந்நியர் அதனுடைய எதிர்ச்சொல் உறவினர் என்பதாகும். துவ்வா அப்படின்னா அதனுடைய எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா பறித்தல் என்பது சரி. புனையினும் புல்லினும் நட்பு, இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல். இது மாதிரி கேள்விகள் கேட்டால் தான் நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் மேலான என்பது சரி. பிணி அப்படின்னா துன்பம், அதனுடைய எதிர்ச்சொல் இன்பம் என்பதாகும். ஊக்கம் அதனுடைய எதிர்ச்சொல் என்னவா வரும்? சோர்வு என்பது சரி. நன்மொழி என்பதன் எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? தீமொழி. இளமை இதனுடைய எதிர்ச்சொல் முதுமை. செங்கோல் இதனுடைய எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? கொடுங்கோல் என்பது சரி. பொறுத்தார் என்பதனுடைய எதிர்ச்சொல் பொறுத்தவர் என்பது சரியான விடை. கலர் நிலம் இதனுடைய எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? திருந்திய நிலம் என்பது சரி. ஒருமை இதனுடைய எதிர்ச்சொல் பன்மை என்பதாகும். அணுகு இதனுடைய எதிர்ச்சொல் விலகு என்பதாகும். மருள் என்பது அதனுடைய எதிர்ச்சொல் தெருள் என்பது சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் எதிர்ச்சொல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளிலிருந்து சில கேள்விகள் எதிர்ச்சொல் பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இந்த புல் இது மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறிஞர் பொருட்களும், அதாவது சொல்லும் பொருளும் தெரிஞ்சிருந்தால் அதை நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். Thank you, thank you all.